தமிழுக்கு உருவம் தா, மொழிக்கு உயிர் தா, கொடி போல உயரம் தா, சொல்லுக்கு செல்வம் தா, கடல் போல ஆழம் தா, மலர் போல வாசம் தா, காடு போல வீரம் தா, தமிழருக்கு நாமம் தா. தமிழே தமிழே என் உயிரே, விழிந்த பாவை நீயே.
அனைவருக்கும் வணக்கம். பிறக்கும் நாளெல்லாம் பாதைகள் விரிக்கிறது, சிறப்பெனவே எல்லாம் தினமும் மலர்கிறது. பாதைகள் தீர்வதில்லை பயணம் தொடர்ந்திடவே, கீதைகள் எங்கெங்கும் காதுகள் திறந்திடவே. முட்கள் சூழ்ந்திடவே மலர்கள் சிரிக்கிறது, தட்டிடும் பந்துகளே தாவி எழுகிறது. சுட்டிடவே தங்கம் சுடரொளி பெறுகிறது, முட்டிடும் விதைகளே முழுமை அடைகிறது. இன்னல் இல்லாத வாழ்வு இங்கேது, மின்னல் தாக்காது தாழை மனமேது. உருளும் பெரும்பாறை உருவம் பெற்றிடுமே, மருளும் மனதினிலே மகிமை தங்கிடுமே. நோக்கும் திசையெல்லாம் வாய்க்கும் வாய்ப்புண்டு, ஏற்கும் மனமிருந்தால் எதிலும் வழியுண்டு. மாற்றங்கள் யதார்த்தம் ஏற்றிடப் பழகிடு, மாற்றங்கள் யதார்த்தம் ஏற்றிடப் பழகிடு. ஏற்கும் மனம் கொண்டு புதிதாய் பிறந்திடு, எதனையும் ஏற்கும் மனம் கொண்டு தினமும் புதிதாய் பிறந்திடு. நன்றி, வணக்கம்.
வணக்கம். புதிதாய் பிறந்திடு, புன்னகை புரிந்திடு, இயன்றதை கொடுத்திடு, இருக்கும் வரை தந்திடு. வாழும் காலம் உன் கையில் இல்லையே, வளமை குன்றிட வல்லமை தேவையே. நலமே உன்னில் விதைக்கப் பார்த்திடு, நல்லதை செய்தே நாளும் இருந்திடு. கெடுக்கும் எண்ணத்தை சாக்கடை ஆக்கிடு, கருணை கொண்டுமே கடவுளாய் இருந்திடு. காட்டிடும் இரக்கத்தில் நேயம் விதைத்திடு, கடவுளும் வருவாரே கையினில் ஏந்துவாரே. உள்ளுவது எப்போதும் உயர்ந்தே காணட்டும், உள்ளம் என்றுமே வானமாய் இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.
வணக்கம். தலைப்பு: புதிதாய் பிறந்திடு. தினசரி புதிதாய் பிறந்திடு. உள்ள கவலைகளை உள்ளுக்குள் அடக்கி உற்சாக ஊற்றாய் மனம் மகிழ்ந்திட, புன்னகை முகமாய் பூமியில் வலம் வர தினசரி புதிதாய் பிறந்திடு. குடும்ப பாரம் குனிய வைத்தாலும் தலை நிமிரும் நேரம் நிலவை ரசித்து புவியின் நட்சத்திரமாய் பிள்ளைகள் மின்னிட தினசரி புதிதாய் பிறந்திடு. உறக்கத்தோடு முடிவதில்லை வாழ்க்கை, தினசரி எழுவதோடு ஆரம்பிக்கிறது. பருவங்கள் மாறினாலும் நற்பண்புகள் மாறாமல் கடமையில் கவனம் கொண்டு இடைவேளையில் ஓசையின்றி ஆடாமல் ஆடு, பாடாமல் பாடு, கொண்டாட்டமாய் வாழு. இயற்கையும் விடியலும் இதைத்தான் சொல்கிறது. இறப்பு ஒருமுறை, பிறப்பு தினசரி, புதிதாய் பிறப்போமே. நன்றி, வணக்கம்.
புதிதாய் பிறந்திடு என்ற தலைப்பில் ஓர் கவிதை. மாற்றம் காண் மனமே மதியின் நிலையோடு, ஊக்கம் உயர்வாகும் உழைப்பே நிலையாகும். நோக்கும் திசையாவும் எங்கும் கலங்கலே, தெளிவாய் உந்தன் மனத்தாலே நோக்கம் பெரிதாக. மனிதம் தழைத்தோங்க ஈகை குணத்தோடு உன்னால் இயன்றதை செய்திடு, பிறப்பும் ஒரு முறையே. இரவா புகழை பெற்றிடவே அன்போடு படைப்பை பார்த்திடு, கருணையோடு அரவணைப்போடு கீர்த்தி உனதாகும். சிந்தை தெளிவாகும் உணர்ந்து வாழ்கையிலே நாளும் நலமாகும், விடியலும் வழிகாட்டும் கோள்களும் நலம் பயக்கும். அறத்தின் நெறியோடு வாழும் புனிதமாகும். இயற்கை அரவணைப்போடு சீவகாருண்ய சிந்தையோடு இறைவனின் அருளோடு புதிதாய் பிறந்திடு.
வணக்கம். புதிதாய் பிறந்திடு. இவ்வளவு காலம் ஏமாந்த வாழ்க்கை இனிமேல் வாழ்ந்திட கவனம் தேவை. அருமை பிறப்பை அறியாத மனதை வறுமை ஒருபுறம் வாட்டுது சிறுமை. பிள்ளைகளின் எதிர்காலம் சிந்திக்க வைக்கும், பிழையின்றி வளர்ப்பதற்கு நல்லெண்ணம் அளிக்கும். தாயன்பு கொண்டு அரவணைக்கும் குடும்பம், ஆலோசனை சொல்லுவார்கள் பிரியமில்லா சொந்தம். மற்றவர்கள் முன்பு வாழ்ந்து காட்ட முடியும், தன்னம்பிக்கை வந்தால் தைரியம் பிறக்கும். வருமானம் இல்லையென்றால் அவமானம் நிற்கும், மனமடிந்து போனாலே உறுதி இழக்கும் நெஞ்சம். ஒளிமயம் ஆக்கிட கல்வி அறிவு பிரகாசம், ஓடோடி கவனிக்க குழந்தைகள் மகிழும். கள்ளமில்லா இல்லத்தில் நல்லறம் தொடங்கும், வானமும் பூமியுமாய் வாழ்த்துக்கள் அளிக்கும். நம்பிக்கை கொண்டு முன்னேற உழைப்பும், நாளைய உலகம் நமதானது செழிக்கும்.
வணக்கம். ஒரு நிமிட கவிதை. தலைப்பு புதிதாய் பிறந்திடு. கடந்ததை மறந்திடு, கவலைகளை துறந்திடு. கடந்ததை மறந்திடு, கவலைகளை துறந்திடு. புதிதாய் பிறந்திடு, புத்துயிர் பெற்றிடு. புதிதாய் பிறந்திடு, புத்துயிர் பெற்றிடு. நம்பிக்கையுடன் அணுகிடு, நன்மைகள் செய்திடு. நம்பிக்கையுடன் அணுகிடு, நன்மைகள் செய்திடு. சென்றது இனி மீளாது, நடக்க இருப்பதை எண்ணிடு. சென்றது இனி மீளாது, நடக்க இருப்பதை எண்ணிடு. எதிர்காலத்தை சிந்தித்திடு, ஏற்றம் பெற உழைத்திடு. எதிர்காலத்தை சிந்தித்திடு, ஏற்றம் பெற உழைத்திடு. புதிதாய் தொடங்கிடு, புது மனிதன் ஆகிடு. புதிதாய் தொடங்கிடு, புது மனிதன் ஆகிடு. ஒவ்வொரு நாளையும் பயனுள்ளதாக ஆக்கிடு. ஒவ்வொரு நாளையும் பயனுள்ளதாக ஆக்கிடு. பழையன கழித்திடு, புதியன புகுத்திடு. பழையன கழித்திடு, புதியன புகுத்திடு. நன்றி, வணக்கம்.
புதிதாய் பிறந்திடு. போனது போகட்டும் மறந்திட முயன்றிடு. தீயவை புரிந்தாய் ஒதுக்கிடக் கற்றிடு. வஞ்சகம் கொண்டாய் தவிர்த்தே செயல்படு. இன்னல்கள் இழைத்தாய் தெளிவுடன் அழித்திடு. புதிதாய் பிறந்ததாய் எண்ணங்கள் கொண்டிடு. நித்தம் மனித நேயத்தை உள்ளத்தில் வளர்த்திடு. அன்பினை பேணிடும் முறைதனை அறிந்திடு. உறவுக்கு கரங்களை கொடுத்திடப் பழகிடு. அந்த பண்பே நாளும் உயர்த்தும் உந்தன் பெருமையை உலகுக்கு உணர்த்தும். பூமியில் உனக்கெனப் புகழும் அமையும் உனது திசையை மானுடன் தொடரும். நல்ல குணமே சிறப்பின் உச்சம் ரௌத்திரம் மறந்திட ஆனந்தம் பெருகும். நெஞ்சத்தில் இதனை எழுதி வைத்திடு வாழ்ந்திடும் வாழ்க்கையை வளமுடன் அமைத்திடு. மிக்க நன்றி. தஞ்சை பழ வள்ளியப்பன்.
புதிதாய் பிறந்திடு. புத்தம்புது உறவாய் பூமியில் பிறந்தே நித்தம் கண்முன் நிம்மதியாய் பேசிடு. தேடுதல் நிறைந்த திசையான கண்ணே வாடுகின்ற என்னை வாஞ்சையோடு அணைக்கவா. தவித்திடும் உறவில் தத்தளிக்கும் படகாய் குவித்திடும் பெயரை கொள்கையில் நிலைத்துவா. விடுதலை வாழ்வின் விசித்திர உறவாய் கொடுமைகள் களைந்திட கொள்கையில் உயர்ந்தேவா. புகழ்ச்சி பண்ணை புரிதலாய் இசைத்து இகழ்ச்சி நீக்கி இன்னொளி தாராயோ. உயிரில் கலக்கும் உள்ளார்ந்த மேகமாய் அயர்ந்து காக்கும் அன்பின் சின்னமே. புத்தொளி வாழ்வில் புதுமையாய் பிறக்க காத்திடும் பண்பாய் காவலாய் விரைவாயே. குடும்ப பாங்கினை குலமாய் காக்கவே விடுதலை அளிக்கவே விரைவாயே விரைவில். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். தமிழுக்கு உருவந்தா குழுமம். புதியதாய் பிறந்திடு காணொளி கவிதை ஒரு நிமிடம். வெட்டி கதை பேசி வீணராய் திரியாதே. பழமையை புறந்தள்ளு, புதியதை பற்றிடுக. புதியதாய் பிறந்திடு, புகழ் உன்னை சேர்ந்திடவே. அமைதி வளம் வளர்ச்சி அறிந்திட்டே. ஆக்கப்பூர்வ உழைப்பை நல்கிடு உயர்ந்திடவே. கற்றோரை போற்றிடு கல்வியில் சிறந்திடவே. சுற்றத்தை போற்றிடு எளியோர்க்கு உதவிடுக. உடலை போற்றியே உயிரை காப்போமே. பல்கலை பயின்றே பாரதத்தை உயர்த்துவோமே. நன்றி, வணக்கம்.
புதிதாய் பிறந்திடு. நித்தம் பூக்கின்ற புத்தம்புது மலர்களைப் போன்றே என்றென்றும் புதிதாய் பிறந்திடு. புதுமைகளை புகுத்திடு. வறுமையை ஒழித்திடு. வளம் காண செய்திடு. தர்மம் அளித்திடு. தரணியில் உயர்ந்திடு. மரங்களை பாதுகாத்திடு. மழைவளம் பெருகச் செய்திடு. மண்ணில் பசுமை போர்த்திடு. மற்ற உயிரினங்களின் நலனையும் பேணிடு. நெகிழியை தடை செய்திடு. சாதனைகள் புரிந்திடு. சரித்திரம் படைத்திடு. குடியை ஒழித்திடு. குடும்பத்தை காத்திடு. நேர்மையை நிலைநாட்டிடு. நிம்மதியை அடைந்திடு. அநியாயங்கள் கண்டால் பொங்கிடு. அன்பை நாளும் விதைத்திடு. மழைநீரை சேமித்திடு. நதிகளை ஒன்றாய் இணைத்திடு.
செயற்கை உரங்களை தவிர்த்திடு, நம்பிக்கை நாற்றை விதைத்திடு, நலமாய் நாளும் வாழ்ந்திடு. விண்ணை நோக்கியே பறந்திடு, விஞ்ஞானத்தின் வியத்தகு செயல்களை அறிந்திடு. நாட்டுக்கு நன்மைகளை வழங்கிடு, நாளைய நட்சத்திரமாய் மின்னிடு. புதியதோர் உலகை படைக்க நாளும் புதியதாய் பிறந்திடு.
புதிதாய் பிறந்திடு. அனுதினம் கவலைகள் ஆயிரம் இருந்தாலும், விஷமான சொற்கள் உன்னைச் சுற்றி மிதந்தாலும், அவமானப்படுத்திட அகிலமே அலைந்தாலும், புதிதாய் பிறந்திடு, புன்சிரிப்பால் எரித்திடு. பூக்கள் விழுந்ததென்று கவலைப்படாது மரம், புதியதான பூவை உருவாக்கும் தினம். பார்வையை மாற்றிக்கொண்டால் பூமி கூட புதியதுதான். நற்குணங்களை வளர்த்து கொண்டால் அனைவருமே நல்லவர்தான். உணவிலும் தூக்கத்திலும் உன்னையே இழந்திட்டால் உற்சாகம் என்பது நத்தையாய் சுருங்கிடும். இறப்பை கூட இயற்கை என்று நினைத்திட்டால் பட்டாம்பூச்சி போல சிறகுகள் முளைத்திடும். மாறிவரும் உலகம் இது, மாற்றத்தை ஏற்றிடு. கட்டுப்பாடு என்ற பெயரில் கால் கட்டி உட்காராதே. இருக்கும் இடத்தை இன்பமாய் மாற்றிடு. இறைவன் கூட இடம் கேட்டு உன்னிடம் வந்திடுவான். உதிக்கும் சூரியனும் உனக்காகவே வருகிறது. அந்தி நேர நிலவு கூட உனக்காக தான் தன்னை அழகாக்கிக் கொள்கிறது. வானத்து மேகமெல்லாம் உன்னை பார்க்க நின்றுவிடும். புன்சிரிப்பை உதிர்த்துவிட்டு மனமில்லாமல் சென்றுவிடும். காக்கையும் குருவியையும் காதலிக்க கற்றுக்கொள். மழையையும் வெயிலையும் மனமாற ஏற்றுக்கொள். இன்பமோ துன்பமோ அனைத்துமே ஒன்றுதான். வாடாமல் நீ இருந்தால் வாழ்க்கை இனித்திருக்கும். இதயத்து கசப்புகளை இன்றே தூக்கி எறிந்திடு. உனக்கான உலகம் இது, புதியதாய் பிறந்திடு. வணக்கம்.
வணக்கம். புதிதாய் பிறந்திடு. இன்று முளைத்த காளானாய் இராதே, புற்றீசல் போல் பிறந்ததும் இறக்காதே. புதிதாய் பிறந்திடு, புயலாய் கிளம்பிடு. புறம் பேசுவோரை புறந்தள்ளிவை, அலர்தூற்றுவோரை அகராதியில் இருந்து எடு. அன்றலர்ந்த மலராய் சிலிர்த்து நில், புது புது கனவுகளை விதை. விந்தையிலும் விந்தையடா நம் உலகம். ஞாயிறு போல் நகர்ந்து திங்களாய் விரிந்து செவ்வாய் புகழ்ந்து புத்தியில் புதனாய் வியாழ குருவை வணங்கி வெள்ளி மலையில் ஏறி சனியுடன் சகலமும் நிவர்த்தி செய்திடு. புதிதாய் பிறந்திடு மனிதா, புதிதாய் பிறந்திடு. நன்றி.
புதிதாய் பிறந்திடு. திறன்கொண்ட மனிதனே வாராய், உலகம் உன்வசம் பாராய். ஆறாம் அறிவு விண்ணையும் தொட்டது, அஞ்சாமல் உன்னையும் நேர்கொண்டு பாராய். வாழ்வில் வீழ்ச்சியே தொடர்கதை என்றாலும் லட்சிய கருகொண்டு புதிதாய் பிறந்திடு. எங்கேயும் சோர்ந்திடலாகாது என் பிறப்பே, முன்னேற்ற படிகள் கடந்து வாராய். விண்ணதிரும் எரிகற்களும் சாம்பலாகும், வெற்றிமேல் வெற்றி உனக்கு சொந்தமாகும். உனது லட்சியத்தில் புதிதாய் பிறந்திடு.
புதிதாய் பிறந்திடு, புவியை காத்திடு, மதியால் அழைத்து மற்றவரை சேர்த்திடு, இழந்ததை மீட்டிட இனி குரலிடு, அழிவதைத் தடுத்து அதற்கு வழியெடு, புரிதலை கொடுத்திடு, பாதிப்பை சொல்லிடு, தெரிவித்து அன்போடு தோள் கொடு, பசுமை காணட்டும் பழமை வரட்டும், இயற்கை நிலை இயல்பை அடையட்டும். வணக்கம்.
புதிதாய் பிறந்திடு, புதுமை படைத்திடு, புதுமுகம் கண்டு புதியதை உணர்த்திடு. வாழ்வது எல்லாம் உனக்காக வாழ்ந்திடு, வருவது வரட்டும் என துணிந்து நின்றிடு. காண்பது கனவாக இல்லாமல் உண்மையாக காவியம் படைப்போம், தமிழீழம் வளர்த்திடு. காவியம் படைப்போம், தமிழீழம் வளர்த்திடு. என்றும் இளமையாக எப்போதும் துடிப்பாக வளமை குன்றாமல் வாழ்வோம் நெடுங்காலம். வம்சம் தழைக்க வழிமுறை காட்டுவோம். மனிதம் காப்போம், எல்லோரும் சிறக்க. மனிதம் காப்போம், எல்லோரும் சிறக்க. சிந்தனை ஓங்கி சிறகடித்து பறப்போம். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்துவோம் பலமுறை. நன்றி, வணக்கம்.